இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ் கேலண்டர் ஃபாலோ பண்ணுறோம். வருடப்பிறப்பு, தெலுங்கு வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்புலாம் சொல்கிறோம். கிமு கி.பி அப்படின்ற அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக படுது,
எது ஒன்றுக்குமே சோர்ஸ் வேணும். இப்போ சோர்ஸ் இல்லாம கிறிஸ்துவின் பிறப்பு மட்டும் நம்ம எடுத்து பேசிட்டு இருக்க முடியாது. எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிடும். சிலுவை என்னாலே இது இயேசு கிறிஸ்து சம்பந்தப்பட்டது. சிலுவை என்பது ஒரு it's instrument of death. அப்ப கிராஸ் என்ன செய்யுது அப்படின்னா இயேசு கிறிஸ்து யார் என்பதை மக்களுக்கு வெளிப்படுது. தேவத்துவம், மற்றொன்று திரித்துவம். இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து ஒன்றுக்கொன்று முரண்படுகிறது. தே முரண்படுகிறது, அவசியமா முரண்படுகிறது.
முரண்படுது.
தேவத்துவம் என்கிற வார்த்தையை நீங்க வேதாகமத்துல வாசிக்க முடியும். திரித்துவம் என்கிற வார்த்தையானது வேதாகமத்துல நீங்க எங்கேயும் வாசிக்கிறதற்கு வாய்ப்பு இல்லை. இப்ப இயேசு என்பவர் இந்த பூலகத்தில் பிறந்ததுனால தேவனுடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சார். இந்த பதினோரு ஆண்டு வயசுக்கு பிறகு முப்பது வயசு வரும் பொழுது அவர் ஞானஸ்தானமும் பெற்றுக்கொள்கிறார். இப்ப இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது.
சதன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பது கோபால் தாஸ் அவர்கள். இவர் வந்து church of christ உடைய பிரீச்சரா இருக்காரு. இன்னைக்கு இந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில நம்முடன் பங்கெடுக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னா என்ன சார்?
கிறிஸ்து அப்படின்னு சொல்ற அந்த ஒரு முக்கியமான வார்த்தை வந்து மூணு விஷயத்துல நம்ம அதை குறித்து பார்க்கலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நாள்காட்டி, இரண்டாவது கிறிஸ்தவ நாடுகளுடைய அடிப்படையின் பெயர்ல கிறிஸ்தவனுடைய மரணத்திற்கு முன்பு அல்லது கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கு பிறகு. ரெண்டு விஷயங்கள் அடிப்படையை வைத்து தான் கிறிஸ்துவுக்கு முன்பு என்பதற்காக கிமு என்றும் கிறிஸ்துவுக்கு பிறகு என்பதற்காக கி.பி என்றும் இந்த பெயரானது குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாகவே வரலாற்று ரீதியாக இதை பற்றி நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுதோ அல்லது பாட புத்தகங்களை படிக்கும் பொழுதோ சிறு வகுப்பிலிருந்தே படிக்கும் பொழுதே கூட இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் தான் இதற்கு அடிப்படையாக விளங்குகிறது. அவர் முன்பதாக கிறிஸ்து அவர் மரிப்பதற்கு முன்பதாக வாழ்ந்த அவருடைய வரலாற்று காலங்கள் ஒரு முக்கியமான அடிப்படை விஷயம். அதே போல அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தல் அடைந்த பிறகு கிறிஸ்துவுக்கு பின் என்கிற ஒரு வார்த்தையானது தழுவி வருகிறது. இதனுடைய பொருள் என்னன்னா, அவருடைய ஊழியம், அவருடைய நோக்கம் எதற்காக அவர் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் என்ன செய்யணுங்கிற நோக்கத்தை தேவனானவர் அவர் மூலமா வெளிப்படுத்தினதுனால இந்த இயேசு கிறிஸ்து என்பவர் பூமியில பிறந்திருக்காரு, வளர்ந்திருக்கிறாரு, அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாரு. சிலுவையில் அறையப்பட்ட பிறகு மூன்றாம் நாளில் வேத வாக்கியங்களின் அடிப்படையில வேதத்துல பழைய ஏற்பாட்டின் காலத்துல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதனுடைய நிறைவேற்றம் தான் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல்.
அது தேவனாகிய கர்த்தர் தீர்க்கதரிசிகளின் மூலமாகவும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டு பிதாக்களிடத்தில் உடன்படிக்கை பண்ணப்பட்டதனுடைய அடிப்படையின் வாயிலாக இந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் என்பது நடைமுறைக்கு வருகிறது, நடந்தேறுகிறது. இதற்கு தீர்க்க தரிசன வசனங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு தீர்க்க தரிசன வசனங்கள் பழைய ஏற்பாட்டின் காலத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தீர்க்க தரிசன நிறைவேற்றம் நாம் புதிய ஏற்பாட்டிலே படிக்கிறோம். இது வேதாகமத்தை பொறுத்த மட்டும் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயங்கள். வெளிப்படையாக பொதுவாகவே மக்களுக்கு வந்து கிமு என்றாலோ கி.பி என்றாலோ சிலருக்கு உண்மையான விஷயங்கள் வந்து தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. வரலாற்று ரீதியாக யார் படித்திருக்கிறார்களோ, வரலாற்று ரீதியாக சரித்திரம் கற்றுக்கொண்டவர்களுக்கு கிமு என்றும் கி.பி என்றும் அதற்குரிய வேறுபாடை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம வந்து தமிழ் பண்பாட்டில் இருக்கோம், தமிழ் மக்கள். நம்ம ஸ்கூலுக்கு போய் படிக்கும்போது தான் வந்து ஒரு குறிப்பிட்ட இது, இப்போ நம்ம வந்து வரலாறு படிக்கும்போது கிமு கி.பி அப்படிலாம் சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஆங்கிலத்தை தான் வந்து ஃபாலோ பண்ணுறோம், இங்கிலீஷ் கேலண்டர்னு சொல்கிறோம். இப்போ தமிழில் வந்து மாதங்கள் என்ன சொன்னாலுமே இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, வேறுபாடாக இருக்குது. கிமு கிபின்னு மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். இப்போ அரேபியாவில் இருக்கவங்க, கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கவங்க, அவங்க வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர், இஸ்லாத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படியே நம்ம சவுத் ஈஸ்ட் இங்கே நம்ம பார்த்துக்கிட்டோம், நம்ம ஏசியாவில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க புத்த மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு கேலண்டர் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாயன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கேலண்டர். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ் கேலண்டர் ஃபாலோ பண்ணுறோம். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் பார்த்து சொல்கிறோம். ஆஹ் வருடப்பிறப்பு, தெலுங்கு வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்புலாம் சொல்கிறோம். கிமு கி.பி அப்படின்ற அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக படுது. அவங்களும் வந்து எப்படி இதை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லை, இது படிப்பு வழியாக வாயிலாகவே அப்படியே போயிடுச்சு. பட் அக்செப்ட் பண்ணணும், இதை வந்து புரிதலாக இருக்கணும் அப்படின்னா அந்த எளிய மக்களுக்கும் எப்படி புரிய வைக்கிறது கிமு கிபியை?
கி.பி கிமு என்கிற ரெண்டு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா மிக எளிதாக புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாறை தெரிந்து கொண்டவர்களுக்கு இந்த கி.பி கிமு என்கிற விஷயங்கள் கண்டிப்பா புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இயேசு கிறிஸ்து பற்றி அறியாதவர்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரியாதவர்களுக்கு இது ஏதோ புதுமையா இருக்கும் போல, அல்லது இதில் இருக்கிற உண்மையான விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. முழுக்க முழுக்க இந்த கிமு என்பது கிறிஸ்துவுக்கு முன்பு நடந்த சில முக்கியமான காரியங்கள். கி.பி என்பது கிறிஸ்துவுக்கு பிறகு. இதற்கு இடையில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் அவருடைய மரணம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்காக, உலக மக்களுக்காக அவர் மரித்த விஷயம்தான் இந்த காலாண்டிலேயே அடிப்படையாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆகவே கிறிஸ்தவ நாடுகள்
முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஏன் கிறிஸ்துவோட அந்த பிறப்பை ஏன் முக்கியத்துவம் கொடுக்கல? எப்படி வச்சிருந்திருக்கலாமே.
கண்டிப்பா அப்படி வைத்திருக்கலாங்க. ஏன்னா முன்னாடி நடந்த விஷயங்கள் இல்லாம உடனே நம்ம வரக்கூடிய அடுத்த விஷயங்களுக்கு நம்ம ஒருவேளை பேசும் பொழுது அதற்கு சில ஆதாரங்கள் தேவைப்படுகிறது. எது ஒன்றுக்குமே சோர்ஸ் வேணுங்க. இப்போ சோர்ஸ் இல்லாம கிறிஸ்துவின் பிறப்பு மட்டும் நம்ம எடுத்து பேசிட்டு இருக்க முடியாது. கிறிஸ்துவின் பிறப்பு என்று சொல்லும் பொழுது கிறிஸ்து யார் என்று முதல்ல மக்களுக்கு தெரியணும்.
கிறிஸ்து என்கிற வார்த்தைக்கே பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அல்லது ஆங்கிலத்துல பார்த்தீங்கன்னா அனாயிண்டட் பர்சன். கிறிஸ்து என்கிற வார்த்தைக்கு மேசியா, இரட்சகர், இப்படி சில அர்த்தங்கள் எல்லாம் இருக்குதுங்க. இந்த கிறிஸ்து என்கிற வார்த்தையை சிலுவைக்கு அவர் எப்பொழுது அறையப்படுவதற்கு கொண்டு போகப்படுகிறாரோ அப்போதான் அவர் கிறிஸ்துவாகவே மாற்றப்படுகிறார். இப்ப சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பதாக கிறிஸ்துவனுடைய பெயர், உண்மையான பெயர் இயேசு. இயேசு என்பதற்கு இரட்சகர் என்று பொருள். அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு வரையிலும் பார்த்தீங்கன்னா அவர் இயேசுவாக மட்டும்தான் இருக்கிறார். இப்படிப்பட்ட இயேசுவை தேவனாகிய கர்த்தர் என்ன செய்யறாருன்னா கிறிஸ்துவும் ஆண்டவரும் ஆக்கினார் என்பதாக வேதாகமத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தின் அடிப்படையில நாம் படிக்கிறோம். ஸோ இங்க மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கிறிஸ்துவின் மரணம் என்பது மக்கள் எல்லாருக்கும் அறிய வேண்டிய ஒரு சுவிசேஷம். இது சுவிசேஷம் என்னாலே இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். ஆகவே மக்கள் எளிதாக புரிந்து கொள்வதற்கு இந்த காலாண்டர், இந்த நாள்காட்டி ரொம்ப உபயோகமாக இருக்கிறது. ஒருவேளை வேதாகமத்தை அறியாத மக்களுக்கு வேணா அது வந்து ஒரு மறைபொருளாக இருக்கலாம், தெரியாமல் இருக்கிற வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனா எளிதான விஷயத்துல புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா சிலுவை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிடும். சிலுவை என்னாலே இது இயேசு கிறிஸ்து சம்பந்தப்பட்டது. சிலுவை என்பது ஒரு it's a instrument of death. The cross means instrument of death. அப்ப கிராஸ் என்ன செய்யுது அப்படின்னா இயேசு கிறிஸ்து யார் என்பதை மக்களுக்கு வெளிப்படுது. பொதுவாக ஒரு இந்து நபராக இருந்தாலோ அல்லது வேற்று மதங்களை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, சிலுவையை பார்த்தாலே, சிலுவையை நோக்கி பார்த்தாலே இந்த சிலுவைக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் சம்பந்தம் உண்டு அப்படிங்கிறது தாராளமா எளிய எளியான வகையில புரிந்து கொள்ளலாம். படித்தவர்களும் புரிந்து கொள்ளலாம், கல்லாதவர்களும் புரிந்து கொள்ளலாம். ஒரு எளிய வழி இது.
இப்போ வந்து கிறிஸ்து வந்திருக்காரு, பிறந்துட்டாரு, அவருடைய காலகட்டங்கள் போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து அவர் அனுப்பும் போதே என்ன சொல்றாரு, அவர் சின்ன வயசுலேயே வந்து பயங்கர ஞானமா பேசுறாரு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை பயணம் அப்படியே போகுது. குறிப்பிட்ட நாள்ல வந்து அவருடைய அந்த வரலாறு எதுவுமே இல்லை பைபிள்ல. ஆனா திருப்பி வந்து வராரு, திருமுழுக்கு நடக்குது. அதுக்கப்புறம் திருப்பியும் நீங்க சொன்ன அபிஷேகம் திருமுழுக்கில் நடக்குது. ஒரு முப்பத்தி மூணு வயசுல வந்து அவர் வந்து சிலுவையில் வந்து அறையப்படுறாரு. இது வந்து எப்படி சொல்ல, இது வந்து கணக்கிடப்பட்டது வந்து எக்ஸாக்டா கணக்கு பண்ணாங்களா இல்லாட்டினா சும்மா அப்படி சொல்றாங்களா? ஏன்னா இப்ப ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நாட்கள் எப்படி கால்குலேட் பண்ணாங்க, அது எப்படி வந்து அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துறாங்க? ஒருவேளை அதுக்கு முன்னாடியே இருக்குமா? இப்ப கிறிஸ்து அப்படின்னு வந்துட்டார், அவர் வரும்போது எப்பயுமே மேல பார்த்து தான் சொல்றாரு, என்னுடைய அப்பா என்னுடைய கடவுள் அப்படின்னு அவர்கிட்ட பேசுறாரு, வேற யாருக்கிட்ட சொல்றாரு. இப்ப அவர் யாரு, அவருடைய காலகட்டம் என்னவா இருந்துச்சு, அந்த காலகட்டம் எப்படி இருந்தது, அவர் வர்றதுக்கான அந்த ஒரு நமக்கு தெரியும் ஏன் அவர் வந்தார். பட் ஆனா அவருடைய காலகட்டம் என்னவா இருக்கட்டும், அவருடைய அப்பா பிதா அப்படின்னு சொல்றாங்க, அவருடைய காலகட்டம் என்னவா இருக்கும்?
சார், நீங்க இப்ப கேட்கிற கேள்விக்கு சரியான அடிப்படை விளக்கம் என்ன அப்படின்னா, வேதாகமத்தை பொறுத்தவரையிலும் ரெண்டு விஷயங்கள் இருக்குங்க.
ஒன்று தேவத்துவம், மற்றொன்று திரித்துவம். இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து ஒன்றுக்கொன்று முரண்படுகிறது. தே முரண்படுகிறது, அவசியமா முரண்படுகிறது.
முரண்படுது.
இந்த இரண்டு வார்த்தைகள்ல பார்த்தீங்கன்னா தேவத்துவம் என்கிற வார்த்தையை நீங்க வேதாகமத்துல வாசிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு மூன்று வசன குறிப்புகள்ல தேவத்துவம் என்கிற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல இந்த தேவத்துவம் என்கிற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. திரித்துவம் என்கிற வார்த்தையானது வேதாகமத்துல நீங்க எங்கேயும் வாசிக்கிறதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை ஆங்கில வேதாகமத்தை எடுத்து வாசிக்கலாமா? அப்ப திருத்துவம் என்கிற வார்த்தைக்கு ட்ரினிட்டி அப்படின்னு சொல்லப்படுகிறதா என்று பார்த்தீங்கன்னா ஆங்கில வேதாகமத்துல கூட நீங்க அந்த வார்த்தைகளை கவனிப்பதற்கோ வாசிப்பதற்கோ வாய்ப்பில்லை. இந்த தேவத்துவம் என்கிற அந்த வார்த்தை பொறுத்த மட்டிலும் இது வேதாகமத்தினுடைய இறையியல் உபதேசம். இதுல பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேருமே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். பிதா என்பவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் பிதாவினுடைய காரியங்களையும் இயேசு கிறிஸ்துனுடைய காரியங்களையும் செயல்படுத்தக்கூடிய வகையில இவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேருமே சேர்ந்து தனித்தனி நபர்கள். செயல்களாலே பார்க்கும் பொழுது, தன்மைகளாலே பார்க்கும் பொழுது, குணாதிசயங்களாலே பார்க்கும் பொழுது மூவரும் ஒன்றுபடுகிறார்கள். ஆனா நபர்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒவ்வொருவரும் தனித்தனி நபர்கள். சோ இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா தேவனுடைய திட்டத்தின்படி இந்த இயேசு கிறிஸ்து நீங்க கேட்டபடி கிமு கீப்புன்னு சொல்லி கேட்டீங்க இல்லையா, இந்த ரெண்டுக்கு அடிப்படையில மத்தியில இருக்கக்கூடிய விஷயம் சிலுவை, இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்து என்பவர் ஒருவர் பிறந்தாதான் மனிதனுக்கு ரட்சிப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஒரு குறிப்பிட்ட காலத்துல இயேசு இந்த பூமியில பிறக்க வேண்டியது அவசியமாயிற்று. இப்ப நான் ஏற்கனவே சொன்னபடி பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றினார். அப்படியானா இயேசு கிறிஸ்து என்பவர் இந்த பூலோகத்துல பிறக்க வேண்டியது அவசியம். இயேசு கிறிஸ்து யாருன்னா அந்த தேவனுடைய குமாரன், பிதாவாகிய தேவனுடைய குமாரன். இப்போ தேவனாகிய கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட காலத்துல இயேசுவை இந்த பூலோகத்திற்கு நான் அனுப்புவேன் என்றும் அதற்குரிய அடிப்படை தீர்க்கதரிசன வசனத்தையும் பழைய ஏற்பாட்டின் காலத்துல சொல்லியிருக்கிறார். இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா தேவனானவர் இயேசுவை இந்த பூலோகத்திற்கு அனுப்புகிறார். இயேசு என்பவர் கூறப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்களின்படி வாக்குத்தத்தங்கள் உரைக்கப்பட்டதன் அடிப்படையில அவர் இந்த பூலோகத்தில் பிறக்க வேண்டியது அவசியமாயிற்று. காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவருமாகிய இயேசுவை தேவன் அனுப்பினார் என்று வேதவசனம் ஆதாரம் உள்ளது. இயேசு பூமியில பிறக்க வேண்டும். அவர் எங்கே பிறக்க வேண்டும் என்று சொன்னால் யூதேயா தேசத்துல பெத்லகேம் என்கிற ஒரு இடத்துல பிறக்க வேண்டும். இது எல்லாமே தேவனுடைய ஒரு திட்டம், தேவனுடைய தீர்க்க தரிசன காரியங்கள், தேவனுடைய நோக்கம். ஏன்னா பூலோகத்துல மனுஷர்கள் வந்து பாவத்துல மூழ்கி இருக்கிறதுனால பாவ விமோச்சனம் ஒரு மனிதனுக்கு அவசியம். இந்த பாவ விமோச்சனமே சிலுவையின் மூலமா தான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது. அதனாலதான் கிமு என்பதும் கி.பி என்பதும் சிலுவையை மையமாக வைத்துதான் இந்த விஷயங்கள் வந்து வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே கிறிஸ்துவ நாடுகள், கிறிஸ்துவ மக்கள் இந்த விஷயத்துல கிறிஸ்துவின் சிலுவைக்கும் கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தபடினால்தான் இன்னைக்கு இயேசுவே யார் என்று நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இப்ப இயேசு என்பவர் இந்த பூலகத்தில் பிறந்ததுனால அவர் பிறந்து என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா, நீங்க சொன்னபடி பதினோரு பன்னிரெண்டு ஆண்டு காலம் வரும் பொழுது எருசலேம் பண்டிகைக்கு தன்னுடைய பெற்றோரோடு போகிறாருங்க. அந்த பண்டிகை நாட்கள்ல அவர் வந்து தேவனுடைய காரியங்கள்ல அவர் கவனம் செலுத்தி அங்கேயே தங்கிடுறார். பெற்றோர்கள் வந்து விட்டுட்டு கிளம்பி வந்து விட்டுட்டு வரல, எல்லாம் சேர்ந்துதான் ஊருக்கு போயிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி போறாங்களே தவிர தன்னுடைய குமாரன் இயேசு என்பவர் உடன் தான் இருக்கிறார் என்று பெற்றோர் நினைச்சிட்டே போறாங்க. மூன்று நாள் பிரயாண தூரம் வரைக்கும் போன வரைக்கும் இவங்களுக்கு அந்த கவனம் வரல. அப்போ பாலகனை தேடுகிறார்கள். அவர் பார்க்கும் பொழுது அவர் இல்லை, மீண்டும் திரும்பி அங்கேயே வர்றாங்க. அப்ப இயேசு ஒரு வார்த்தை சொல்கிறார், தாயும் தகப்பனும் வந்து தேடுறாங்களே, காத்துக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லும் பொழுது அப்ப இயேசு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், எனக்கு சொந்தமானவர்கள் எல்லாம் தேவனுடைய சித்தத்திற்கு உட்பட்டவர்கள், என்னை ஏன் நீங்கள் தேடுகிறீர்கள் என்று சொல்றார். அதனுடைய பொருள் என்னங்க அப்படின்னா, இயேசு இந்த பூலோகத்துல வருகிற நோக்கம் எல்லாமே தேவனுடைய திட்டம். ஆக பன்னிரெண்டு வயசு இருக்கும் பொழுது அவர் தேவாலயத்திலே தேவனுடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சிடுறார். இந்த பதினோரு ஆண்டு வயசுக்கு பிறகு முப்பது வயசு வரும் பொழுது அவர் ஞானஸ்தானமும் பெற்றுக்கொள்கிறார். இப்ப இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வேதம் நமக்கு சொல்லப்படலை. அவர் தச்சனுடைய குமாரனா இருந்தபடினாலே தச்சு பணியை செய்து கொண்டிருந்தார், தச்சு வேலையை செய்திருக்க முடியும். இப்படிதான் மக்களுக்கு ஒரு கணிப்பு கிடைக்கிறதே தவிர அதற்கான உண்மை ஆதாரங்கள் நமக்கு வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. இன்றைக்கு கூட அநேக வரலாற்று பேராசிரியர்கள் எல்லாம் சில பேர் சில நீங்க சொன்னபடி சில கருத்தை சொல்றது எனக்கு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த மாதிரி இயேசு முப்பது வயசுல ஞானஸ்தானம் பெற்றவராகி ஒரு மூன்று மூணரை ஆண்டு காலம் வரைக்கும் அந்த பூலோகத்துல ஒரு ஊழியம் செய்கிறாருங்க. இந்த ஊழியத்தின் பேர்ல அவர் பன்னிரெண்டு சீசர்களை அழைக்கிறார். பன்னிரெண்டு சீசர்களுக்கும் பயிற்சி கொடுக்கிறாரு. இயேசு எங்க போனாரோ, எங்க தூங்கினாரோ, எங்க சாப்பிட்டாரோ, எல்லா இடங்கள்ல பன்னிரெண்டு சீசர்களும் இருக்கிறாங்க. கடைசி காலகட்டம் வரும் பொழுது இயேசுவை கைது செய்ய வேண்டும், சிலுவையில் அறைய வேண்டும் என்கிற ரோம சாம்ராஜ்யம் இந்த விஷயத்தை அவர்கள் கவனம் எடுத்துக்கொள்ளும் பொழுது தன்னோடு இருந்த சில சீசர்களும் அவர் விட்டு என்ன செய்யறாங்க, ஓடி போய் விடுகிறார்கள்.
தனக்கும் அந்த ஆபத்து வந்துடுமோ என்கிற பயத்தின் பேர்ல அவங்க எல்லாமே இயேசுவை விட்டு ஓடி போய் விடுகிறார்கள். கடைசி வரைக்கும் சிலுவையினுடைய காரியம் வரையிலும் உடனிருந்த ஒரு சீசன் அப்போஸ்தலனாகிய யோவான் என்பவர். இந்த இவ்வளவு கால இவ்வளவு விஷயங்களும் நமக்கு வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் இன்னைக்கு பன்னிரெண்டு சீசர்களும் உலகமெங்கும் சுவிசேஷம் சொல்லும்படியாக கொண்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு நம்ம இந்திய தேசத்திற்கு அப்போஸ்தலனாகிய தோமா இந்தியாவில சுவிசேஷம் கொண்டு வந்ததாகவும் வரலாற்று ஆதாரங்கள் நிறைய நமக்கு உள்ளது. இந்த அடிப்படையில தான் நம்ம கிமு கி.பி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
ரொம்ப அழகாகவும் ரொம்ப சரியாகவும் சொன்னீங்க. போர்ச்சுகீசியர்கள் உங்களுக்கு தெரியும், போர்ச்சுகீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஆங்கிலேய படையெடுப்புக்கு முன்னாடி இந்தியாவை யார் வந்தாலும் வாஸ்கோடகாமா.
எஸ்
அதாவது அமெரிக்காவினுடைய அந்த தேடலுக்காக வேண்டி போனவர். அவர் அப்படியே அந்த கடல் வழியாக வரும்போது ஒரு ஒரு நிலப்பரப்பை பார்க்குறாரு. அப்படி வந்தது தான் இந்தியா. அங்கே வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய கேலிக்கட் வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க வரும்போது உங்களுக்கு தெரியும், ஸ்பைசஸ், மிளகு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்பைசஸ் காமெடி வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இப்படி ஒரு வளமையா இவ்வளோ இருக்கே அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஆனா அவங்க வந்து இந்த தொழில், வாணிகம், வாணிபம் இதெல்லாம் செய்ய வந்தாங்களா, இல்ல எந்த ஒரு அதாவது அவங்க செய்யக்கூடிய அந்த பிஸ்னஸ் அந்த மோட்டிவை தாண்டி இல்ல நம்ம வந்து மத மாற்றம் கொண்டு வரணும், நம்முடைய மதத்தை வந்து இங்க பரப்பணும், கிறிஸ்டியானிட்டி இங்க பரப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்தாங்களா? ஆஹ் இது எப்படி நம்ம பார்க்க முடியும்?
சரி, இப்ப நீங்க கேட்கிற விஷயம் என்னங்க அப்படின்னா, இந்திய வரலாற்றுல ஐரோப்பிய வருகை என்ற ஒரு பாடம் இருக்கு, ஒரு வரலாற்று பாடம் இருக்கிறது. இந்த ஐரோப்பிய வருகை என்று சொல்லக்கூடிய வரலாற்று பாடத்துல ஒரு நாலு ஐந்து குழு மக்கள் வந்து இதுல சேர்ந்து வராங்க. அதுல முதல் அடிப்படையே பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள், அதன் பிறகு டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் மற்றும் டேனியர்கள். இந்த குரூப் எல்லாம் சேர்ந்து தான் என்ன செய்யறாங்கன்னா இந்தியாவுக்கு வருகிறார்கள். இவர்கள் வருவதற்கு அடிப்படை காரணமே பார்த்தீங்கன்னா கடல்வழி மார்க்கத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கடல்வழி மார்க்கத்திற்கு எப்படி ஒரு கப்பலை தயார் செய்யணும், ஒரு கப்பலை எப்படி வந்து செயல்படுத்தணும், கடல்வழி மார்க்கத்துல நம்ம எந்த மாதிரி பிரயாணம் பண்ணணும், ஸோ எந்தெந்த சீதோசன நிலைகளில் வந்து கப்பல்களை வந்து செயல்படுத்த முடியும் என்கிற விஷயங்களை வந்து ஆணித்தரமாக மிகச்சிறந்த பயிற்சி பெற்றவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர்கள் என்று சொன்னாலே கப்பல் தொழிலுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்.
அது இப்போ நம்ம சோழர்கள் அப்படின்னு சொல்றோம், அந்த மாதிரி சொல்றோம்.
ஆமாங்க, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட விஷயம் சோழர்கள், சேரர்கள் எல்லாம் நம்ம
ஆமா, ஏன்னா சோழர்கள் பார்த்தீங்கன்னா கடல் வெளியில ரொம்பவும் தேர்ச்சி பெற்றவர்கள்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ஆமாங்க ஆமாங்க. ஸோ இந்த கடல்வழி மார்க்கத்தை கண்டுபிடிக்கிற விஷயத்திலேயே முதல் முயற்சி எடுத்துக்கொண்ட ஒரு குழு மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள். அதற்கு பிறகுதான் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த இந்தியாவுக்கு வருகை வர ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த கப்பல் வழி மார்க்கம் அல்லது கப்பல் கட்டும் தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் அப்படியே ஒரு ஒரு பக்கமா இவர்கள் வந்து ஊடுருவி வரும் பொழுது இந்தியாவை பற்றி இவர்கள் அறி இந்தியாவினுடைய விஷயங்களை கொண்டு போய் மற்றவங்களுக்கு சேர்த்துற விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த போர்ச்சுகீசியர்களாக தான் இருக்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தகவல்கள் போய் சேருது.
அதாவது பிரிட்டிஷர்ஸ்க்கு மூலம்,
இந்தியாவுல என்ன இருக்குது, இந்தியாவுல போனா நமக்கு என்ன கிடைக்குங்கிற அடிப்படை விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்துறது.
அதாவது போர்ச்சுகீசியர்கள் மூலமா வந்து பிரிட்டிஷர்ஸ்க்கு போகுதுன்றீங்களா?
கண்டிப்பாங்க.
சரி.
போர்ச்சுகீசியர்கள் தான் கடல் வழி மார்க்கத்தையே கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க.
ம்.
இன்னைக்கு வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்தாரு அப்படின்னு சொன்னா, அல்லது கொலம்பஸ் இந்த மாதிரி மெகலன் இந்த மாதிரி எல்லாம் இவங்கெல்லாம் ஒரு நன்னம்பிக்கை முனையை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னாலே முதல்ல வழி தெரியாம ஒரு வியாபாரத்தையே அவங்க வந்து ஆரம்பிக்க முடியாது. சோ ரெண்டு விஷயங்கள், மதத்தை சொல்லுவதற்காக வந்தார்களா இல்ல வியாபார நோக்கத்தோடு வந்தார்களான்னு பாத்தீங்கன்னாலே இதற்கு அடிப்படை கப்பல் கட்டும் தொழில், கப்பல் முறை தான் இதுக்கு வாய்ப்பே கொடுக்குதுங்க. ஏன்னா அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வருவதற்கான போக்குவரத்து வழி அவர்களுக்கு உதவி செய்வது பார்த்தீங்கன்னா கப்பல் போக்குவரத்து. அதற்கு அடிப்படை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள்.
இல்ல ஒண்ணுக்கு ஒண்ணு வாய்ப்பு கொடுக்கும் தான் நம்ம சொல்ல முடியும். இப்ப நம்ம எடுத்த ஒரு குச்சி அப்படி போடுறோம், அது மிதக்குது அப்படின்னு பாக்குற ஐடியால தான் நம்ம கப்பல்ன்றது வருது.
ஆமாங்க, கண்டிப்பா.
இப்ப அந்த கப்பல் இவ்வளவு தூரம் போகும், அதுக்கு முன்னாடி பல டைம் கூட அவங்க வந்து ஃபெயில் ஆயிருக்கலாம், மூழ்கி இருக்கலாம், பிரச்சனை வந்திருக்கலாம், வந்திருக்காங்க, வந்துட்டாங்க, அந்த இடத்த பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க.
ஆமாங்க, ஆமா, ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா பார்த்ததுக்கு அப்புறம் இப்ப சில வரலாற்று படங்கள்ல கூட நம்ம பார்க்க முடியுது, அது இந்த ஒரு காட்சிகள் கூட சிறப்பா வந்து வைப்பாங்க.
ஆமாங்க,
அந்த மாதிரி வாஸ்கோடகாமா வந்து அங்க உள்ள நம்பூதிரிகள் கேரளாவில் உள்ளவங்களை எப்படி பாக்குறாங்க, என்ன செஞ்சாங்கன்னு சில படங்கள் இருக்கு.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி அவங்க வந்ததுக்கு அப்புறம் சரி இங்க நம்ம ஏன் தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு கூட அங்க உள்ளவங்கள்ட்ட அப்ப இருக்கக்கூடிய அந்த ராஜாங்கள்கிட்ட வந்து கேட்டு பெர்மிஷன் வாங்கி பண்ணியிருப்பாங்க.
ஆமா,
அப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ப வந்து தொழில் தான் இதுக்கு ஃபர்ஸ்டான ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு அச்சாணி, அதுக்கப்புறம் வந்து மதம் அப்படின்ற ஒரு இது பரவிருக்கா.
கண்டிப்பாங்க. ஏன்னா கிறிஸ்தவ மதத்தை பரப்புனது போர்ச்சுகீசியர்களா, டச்சுக்காரர்களா, பிரெஞ்சுக்காரங்களா, ஆங்கிலேயர்களா, இல்ல டேனியர்களா அப்படின்னு சொல்லி அந்த காரியத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னாலே கிறிஸ்தவ மதம் எந்த நாட்டுல இருந்து வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இந்த நாலு குரூப்ல யார் அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள், இதுல கிறிஸ்தவர்கள் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது கிறிஸ்தவருடைய நோக்கம் என்னங்க அப்படின்னு பார்த்தா சுவிசேஷத்தை பரப்புனுங்கிறது தான்.
ம்.
இதுல மதத்துக்கு சம்பந்தமே கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கொண்டு வந்து அறியாத மக்களுக்கு சொல்ல வேண்டும், ரட்சிப்பின் பாதையில மக்களை கொண்டு வரணும்.
ஆஹ் இல்ல இப்ப நீங்க சொல்றது வந்து இது வந்து ஒரு ப்ரீச்சிங் வராங்க, சொல்றாங்க, அது கேட்கணும்னு நினைக்கிறவங்க கேட்பாங்க, இல்லாட்டினா வந்து இல்லைங்க நான் கேட்கல நான் பாக்குறேங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அது ஒரு விஷயம். சில பேர் வந்து ஆங்கிலேயருக்கு அடியில போர்ச்சுகீசியர் அடியில அவங்க வந்து கட்டுப்படுத்துறாங்க, கட்டுப்பாடா இருக்காங்க, நம்ம இவங்களுக்கு சேவை செஞ்சு உங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டா ஆஹ் நமக்கு கிடைக்கிற சகாயம் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை அவங்க போகும்போது சொத்தோ இல்லை பணமோ, அப்போ வந்து அந்த சொத்து தான், அந்த நிலம் புலன் அந்த அப்படி சொல்ல முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அந்த மாதிரி கூட சில பேர் மாறி இருக்காங்க, அதையும் நம்ம பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
ஆனா இப்ப இந்த ப்ரீச்சிங்கை விட்டுருங்க, அவங்க ப்ரீச் பண்ணாங்க, பட் வந்தாங்க, தொழில் செஞ்சாங்க.
எஸ், செய்தார்கள்.
தொழில் செஞ்சதுக்கு அப்புறம் சில பேர் கண்டிப்பா எதிர்த்திருப்பாங்கல்ல, சிவன் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு, எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா
நீங்க வந்தீங்களா தொழில் செய்யுங்க, இல்லைன்னா நடந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
அது மாதிரி அந்த தொழிலுக்கு அடுத்து அந்த ப்ரீச்சிங்கா இல்ல அங்கிருந்து கிளம்பும் போதே ஃபண்டு பண்ணி அனுப்புவாங்களே, இவ்வளவு தூரம் சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க, மக்களை கொண்டு போறாங்க, இடையில கொள்ளை நோய்கள் வரும், பிரச்சனைகள் வரும், கடல் கொள்ளையர்கள் வருவாங்க, இவ்வளவு பணம் கொண்டு வரணும், அப்போதைக்கு அந்த வெள்ளி காசா காசா எல்லாம் கொண்டு வருவாங்க, இல்ல கோல்டு கொண்டு வராங்களா எப்படின்றது நம்ம அப்ப பார்க்க முடியும்.
கண்டிப்பா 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 ஆமா.
ஸோ அப்படி வரும்போது இல்லை நீங்க போங்க, அங்க நிலப்பரப்பை பாருங்க, நீங்க வந்து அஹ், நம்முடைய இந்த ஒரு கிறிஸ்டியானிட்டியை பரப்புங்க அப்படின்ற மாதிரி வந்து அனுப்பப்பட்டார்களா, இல்ல தொழிலுக்காண்டி அனுப்பப்பட்டார்களா?
ஸோ என்னுடைய அபிப்பிராயத்தின்படி வியாபார நோக்கம் என்பது இரண்டாவது வாய்ப்பு. முதல் நோக்கம் அவர்கள் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு வருவதன் நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாகிலும் சுவிசேஷம் கொண்டு போய் சேர்த்தணும்,
அப்போ அவங்க வந்து பரப்புறதுக்காண்டி வராங்க.
சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் வர்றாங்க. இப்படி வரக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பிரெஞ்சுக்காரங்க ஆங்கிலேயர்கள் சில நேரங்கள்ல மோதிக்கிறாங்க, அவர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் நடக்கிறது. இப்படி யார் இங்க வந்து நிலைநாட்ட முடியும் அப்படின்னு சொன்னா கிழக்கிந்திய கம்பெனி தான் இந்த விஷயங்கள் வந்து நிலைநாட்டுகிறார்கள். கிழக்கிந்திய கம்பெனி மூலமா நிலைநாட்டும் பொழுது பல இடங்கள்ல அவங்க கம்பெனிகளை வந்து நிறுவுகிறார்கள்.
பிரிட்டிஷ் நீங்க சொல்றது
இந்த கம்பெனியின் நோக்கம் வந்து வியாபார நோக்கம்,
கிழக்கிந்தியாவோட நோக்கம் வந்து வியாபாரம், ஆனா மத்தவங்களோட வந்து சுவிசேஷம் பரப்புறது.
வியாபார நோக்கம் கண்டிப்பாங்க. உதாரணத்துக்கு பர்த்தலோமியா சீகன் பால்க், அவரோடு கூட வந்த இன்னொரு மிஷினரி, இந்த இரண்டு மிஷினரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுவிசேஷம் சொல்வதற்காக தான் வர்றாங்க. அதே மாதிரி ராபர்ட் டி நொபெலி, இந்த மாதிரி மிஷினரிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள வந்து இந்திய பிராமணர்களைப் போலவே சுவிசேஷம் சொல்கிற விஷயத்துல அவர்களுடைய உயிர்களை எல்லாம் பலியாக்கக்கூடிய அளவுக்கு வந்து சத்தியம் சொல்வதற்கு பிரயாசப்பட்டு.
ஏன் அந்த இந்திய பிராமணர்கள் ஏன் மென்ஷன் பண்றீங்க? அதுக்கு இதுக்கு என்ன சொல்றது?
இந்த இந்திய பிராமணர்கள் போலவே இந்த மாதிரி மக்களை போனாதான் மக்கள் நம்முடைய மக்களுக்கு பிடிக்கிறது.
எப்படி
இப்ப இந்திய பிராமணர்கள் அப்படின்னு சொன்னாலே மக்களுக்கு ஒரு மரியாதை அவங்க மேல வருது. ஸோ கண்டிப்பா அவங்க வந்து வேற்று மதத்தை சொல்வதற்கோ வேற்று மதங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்வதற்கோ வாய்ப்பு இல்லைங்கிற அளவுக்கு அந்த மக்களிடத்துல வந்து ஒரு ஈடுபாடு கிடைக்கும்.
இந்த ஈடுபாடுனா எப்படி? அதாவது நான் கேட்கறது, இப்ப டீனோபிலின்றீங்க, அதான் டீனோபிலின்றீங்க.
ஸோ அவர்கள் அவரை அவங்களை ஏற்றுக்கொள்வதற்கு
நான் நொபிலி ஸ்கூல்ல தான் படிச்சேன் அவரை பத்தி.
ஓகே ஓகே
அப்ப அவர் வந்து என்னன்னா காவி உடைகள் தான் அணிவார்.
அதுதான் சொல்ல வந்தேன்.
அதுதான் நான் கேட்கிறேன் பர்டிகுலரா. ஏன்னா வந்து இதை கொடுத்தா தானே மக்கள் பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆமா.
காவின்ற ஒரு இதை காமிக்கும் போது மக்கள் வருவாங்க.
அதனுடைய அர்த்தம் என்னன்னா, மக்களுடைய பார்வை அவங்க மேல விழுகும் பொழுது யாருமே அவங்களை ஏற்றுக்கொள்ளலாம், இவங்க வேற்று நபர்கள் அல்ல, நம்ம நாட்டை சார்ந்தவர்கள் தான், நம்முடைய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் தான், அங்க வாங்க, நீங்க எனக்கு எங்களை எங்களுக்கு என்ன சொல்றீங்களா சொல்லுங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு காரியம் தான் அவர்கள் அந்த மாதிரிலாம் நடந்து கொள்ள வேண்டிய வாய்ப்பு. இப்படி ஒரு சில தனிப்பட்ட நபர்களும் இந்த பல இடங்களுக்கு வந்து சத்தியம் சொல்ல வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல வந்தாங்க. பொதுவாகவே இந்த ஐரோப்பியருடைய வருகை என்பது வியாபார நோக்கம்.
அதன் பிறகு வந்து பல இடங்கள்ல எல்லா விதமான நிறுவனங்களை வந்து அவர்கள் நிறுவுகிறார்கள். மக்களை கொண்டு போய் அவங்க அந்தந்த இடங்கள்ல போய் சேர்த்திக்கிறாங்க. இப்போ ஜனங்கள் என்ன செய்யறாங்கன்னா, கண்மூடித்தனமா சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதை அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாம என்ன தேவையோ அப்படிங்கிற விஷயம் போய் அவங்களுக்கு சேர வேண்டும். இதற்கு அடிப்படையாக விளங்கியவர்கள் தான் இந்த ஐரோப்பியர்கள். காரணம் என்னன்னா, இந்திய நாட்டினுடைய ஏழ்மை ஒரு காரணம், பொருளாதார சீர்குலைவு ஒரு காரணம். பிரபுக்கள்
இந்திய நாட்டுடைய ஏழ்மைன்னு எப்படி சொல்ல முடியும்? அது அந்த காலத்துல பதினாறாம் நூற்றாண்டு அந்த முற்பகுதியில வராங்க, பாக்குறாங்க, இங்க விட வளத்தை பாக்குறாங்க. அதாவது இங்க தீண்டாமை தான் பெருசா இருந்திருக்கு அந்த காலகட்டங்கள்ல. ஆனா வளம்ன்றது நிறைய இருந்திருக்கு.
இருந்துச்சுங்க.
அப்ப வளம்ன்றது நிறைய இருக்கும்போது அப்ப ஒரு அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு, ஒரு பிரிட்டிஷர் தான். அவர் ஒரு புக்கே எழுதுறாரு வந்துட்டு, என்ன இப்படி இருக்க நாடு, செல்வம் குளிக்க போர் அடிக்கிற யானை வச்சு போர் அடிக்கிறாங்க, ஒரு காய வைக்கிறதுல வந்து ஒரு கோழியே வந்து அதை கொத்தி சாப்பிட வரும்போது கா கழு அதாவது காதுல தொங்குற அந்த தொங்கட்டான், அந்த காலத்துல பாத்திருக்கீங்கன்னா அந்த பெருசா காதை ஓட்டை போட்டு தொங்க விட்டுருப்பாங்க.
ஆமா ஆமா,
அதே வந்து ஆக்சுவலி எவ்வளவு ஒரு கிலோ கணக்குல இருக்கும், ஒரு அரை கிலோ இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா, ஆமா
இந்த தொங்கட்டான் எடுத்து வீசுற அளவுக்கு வந்து இவங்க அந்த அளவுக்கு வந்து இருக்காங்களா?
கண்டிப்பா,
அப்ப அப்ப அந்த ஒரு ஒரு ஃபாரினருக்கு, இப்ப நம்ம ஒரு வேற நாடுக்கு போறோம், அப்ப பார்த்தா அப்படியே பார்ப்போம் நம்ம எப்படி இந்த நாடு இருக்கு அப்படின்னு சொல்லி. அது மாதிரி அவங்க நம்மளை வந்து பார்த்திருக்காங்க. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு செழிப்பா, தண்ணி, ஆஹ் மரங்கள், இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப புதுசா இருந்திருக்கும், பெருசா இருந்திருக்கும்.
ஆமா.
அப்ப அங்க எங்க ஏழ்மைன்றது எப்படி பார்த்திருப்பாங்க?
சரி, இந்த ஏழ்மை எப்படி வந்துச்சுங்க அப்படின்னா, அதுக்கு முக்கிய காரணமே எல்லாமே பிரிட்டிஷ்காரங்களுடைய ஆளுமை. பிரிட்டிஷ்காரங்களுடைய ஆளுமை மட்டும் இல்லாம நிலங்கள் இந்தியாவில் யார் யாருக்கிட்ட என்னென்ன நிலங்கள் இருந்து எல்லாமே அவங்களிடத்துல அவங்க சேர்த்திக்கிறாங்க. சிறு விவசாயிகள் வரையிலும் இந்த விஷயத்துல எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. எவ்வளவு இந்தியா நாட்டுல என்ன எவ்வளவு செல்வாக்கு இருந்ததோ, எவ்வளவு பெரிய வளம் நிறைந்திருந்ததோ, இவை எல்லாவற்றையும் அவர்கள் அதை என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஆக்கிரமிப்பு கொண்டு போயிடுறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில தான் இந்தியா ஏழ்மைக்கு தள்ளப்படுகிறது, பொருளாதார சீர்குலைவு ஏற்படுகிறது, கலவரங்கள் ஆரம்பிக்கிறது. அப்படி உருவாக்க ஆரம்பிக்கப்பட்ட க கலவரம் தான் முதல்ல தென்னிந்திய கலவரம். அதுலேயும் முக்கிய மிக குறிப்பு வேலூர் கலகம். அப்புறம் ஒன்றன் பின் ஒன்றாக சிப்பாய் கலகம் போன்ற பல கலகங்கள் ஏற்படுகிறது. அப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் தேவை அப்படிங்கிற எண்ணமே உருவாகுவதற்கு காரணம் இந்த வியாபார நோக்கம்.
வியாபாரத்துக்கு வந்து சுதந்திரம் வரைக்கும் வந்துட்டோம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, இது மாதிரி நிறைய கருத்துக்கள் விஷயங்களை பத்தி நம்ம விவாதிப்போம். இன்னைக்கு எங்களுடைய ஸ்டுடியோக்கு வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிறது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.